இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் SayyidulIstighfar, மன்னிப்பு கேட்கும் துஆவுகளின் தலைவன் என்று அழைத்த மிகச்சிறந்த துஆவாகும். Allahumma anta rabbi la ilaha illa anta khalaqtani wa-ana ‘abduka wa-ana ala ahdika wa wa'dika ma istata'tu a'udhu bika min sharri ma sana'tu abu'u laka bini'matika alayya wa abu'u bidhanbi faghfir li fa-innahu la yaghfiru adh-dhunuba illa anta. அல்லாஹ்வே, நீயே என் இறைவன், உன்னைத் தவிர வேறு வணக்கத்துக்குரியவர் இல்லை. நீயே என்னை படைத்தாய், நான் உன் அடியான். உன் உடன்பாட்டிலும் வாக்குறுதியிலும் என்னால் இயன்றவரை நிற்பவன். நான் செய்த தீமைகளிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். நீ எனக்கு வழங்கிய அருளை ஒப்புக்கொள்கிறேன். எனது பாவத்தையும் ஒப்புக்கொள்கிறேன். நீ என்னை மன்னித்து விடுவாயாக. உன்னைத் தவிர பாவங்களை மன்னிப்பவர் யாருமில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த துஆவை ஒருவன் முழு நம்பிக்கையுடன் பகலில் சொல்லி அந்த நாளில் மரித்துவிட்டால் அவன் சொர்க்கவாசி. இரவில் சொல்லி அந்த இரவில் மரித்துவிட்டால் அவன் சொர்க்கவாசி.